ஆன்மீக குறிப்புகள் youtube சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பரிகாரம் பற்றின பதிவு தான் பார்க்க போகிறோம். எந்த ஒரு பரிகாரமே கண்திஷ்டி பரிகாரம் சரி, நம்ம பணம் பெருகக்கூடிய பரிகாரம் சரி, எந்த திருமண தடை, இந்த மாதிரி பரிகாரங்களுக்கு எல்லாத்துக்குமே உகந்த தினம்னு பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை அன்று நம்ம செய்தோம் அப்படின்னா அதனோட பலன்கள் பல்கி பெருகும். அது மார்கழியோடு வரக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே செய்யக்கூடிய உகந்த நாள்னு பார்த்தோம் அப்படின்னா மார்கழி அமாவாசை அன்று நம்ம செய்தோம் அப்படின்னா நம்மளோட தீராத கடன்கள் நீங்கி நமக்கு கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை அனைத்து அமாவாசை தினங்களையும் நம்ம செய்யலாம். முடியாத பட்சத்தில் வெள்ளிக்கிழமைகளையும் இந்த பரிகாரம் செய்யலாம். அமாவாசை தினம் பார்த்தோம் எப்போ வருது அப்படின்னா வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 23ஆம் தேதி வருது. அந்த நாளில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகாலை 4 மணிலேருந்து 5:45க்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சிடணும். அதுவும் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வேலைகளை செஞ்சுட்டு, அதாவது காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு நம்ம படக்கூடிய பொருள்கள் பார்த்தோம் அப்படின்னா 3 பொருள்கள் தான். ஒரு துளசி இலை, ஒரு 1 ரூபாய் நாணயம், அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 3 ஏலக்காய். இந்த 3 பொருள்களையும் முந்தின நாளே நம்ம பூஜை ரூம்ல எடுத்து தயாராக வச்சுக்குவோம். பூஜை அறையில பார்த்தீங்க அப்படின்னா சாமி படத்தை பார்த்து நம்ம, அதாவது பூஜை அறை பொதுவாக கிழக்கு பார்த்து தான் இருக்கும். இப்போ நம்ம மேற்க பார்த்து உக்காந்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை அறையில நம்ம மகாலட்சுமி தாயார் முன்னாடியும் சரி, நம்ம பெருமாளுக்கு முன்னாடியும் சரி விளக்கேற்றி நம்ம வச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மேற்க பார்த்து சாமி படத்தை நோக்கி உக்காந்துக்கிட்டு, நமக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். அதாவது நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நமக்கு சரி பண்ணணும். இந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா நம்மளோட குலதெய்வத்தை மனசார, விநாயகரையும் குலதெய்வத்தையும் மனதார ஃபர்ஸ்ட் மனதார நினைச்சுக்கணும். நமது வலது உள்ளங்கையில நம்ம எடுத்து வச்சிருக்க பொருள்களான துளசி இலைகள், 1 ரூபாய் நாணயம், 3 ஏலக்காய், இதை எல்லாத்தையும் வச்சு உள்ளங்கையை நல்லா மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு உங்களோட கோரிக்கைகள் என்னவோ அதை 15 நிமிடம் மனதார இறைவனிடத்தோட பாதத்துல 15 நிமிடங்கள் வரைக்கும் அதே எண்ணங்களோட நம்ம ஆழ்ந்த தியானத்துல ஒரு 15 நிமிடம் உட்காந்து நம்மளோட கோரிக்கைகளை இறைவனிடத்துல வச்சோம் அப்படின்னா அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அப்படின்னா நாணயத்துக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைந்தது. அந்த நாணயத்தை எங்க வச்சாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது மாதிரி துளசி இலைகளும் சரி, ஏலக்காயும் சரி, இது எல்லாத்தையும் ஒரு நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கக்கூடியது.
பலன்களையும் கொடுக்கக்கூடியது. நம்ம இப்போ வந்து இந்த கையில உள்ள பொருள்களை நம்ம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் 15 நிமிடம் வந்து தியானம் பண்ணதுக்கு அப்புறம் கையில் இருக்கிற துளசி இலைகளை நம்ம அப்படியே பூஜை அறையில ஒரு தட்டுல வச்சிருங்க. பின்னாடி நம்ம வாடினதுக்கு அப்புறம் கால்படாத இடத்துல போட்டு நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் சரி ஏலக்காயும் சரி பணம் வைக்கிற பெட்டியில நம்ம வைக்கணும். இப்போ நேர்மறையான ஆற்றல் நிறைந்த இந்த நாணயம் வந்து எந்த இடத்துல நம்ம அந்த நாணயத்தை வச்சாலும் சரி அது அந்த இடத்துக்கு நிச்சயமா நல்லது நடக்கும். அது மட்டும் செய்து விட்டா நமக்கு பணம் கிடைச்சிரும்னு கிடையாது. நம்மளோட அயராத உழைப்பையும் எப்பவுமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த இதெல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா பலன் செஞ்சுட்டோம், பரிகாரம் பண்ணிட்டோம், நமக்கு வந்து பலன் கிடைச்சிரும் அப்படின்னா நம்ம எந்த வித உழைப்பும் இல்லாம பலன் கிடைக்குங்கிறது என்னைக்குமே கிடையாது. அயராத உழைப்பு கொடுத்தோம் அப்படின்னா இந்த பரிகாரம் நமக்கு துணையா நின்று நமக்கு எப்பவுமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.